Hi friends, welcome to my channel Madurai flavours with Jeya. இன்னைக்கு நம்ம Mochai payaru kulambu கறி குழம்பு டேஸ்ட்ல எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் அடுப்பில் வச்சிருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இப்போ கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான மசாலாவை இப்போ நம்ம அரைச்சிக்க போறோம். பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது ஓரளவு நல்லா வெந்து வந்துருச்சு, வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதுல கரம் மசாலா திங்ஸ் கொஞ்சமா சேர்த்துக்கலாம். நிறைய சேர்த்தா ரொம்ப வாசனை அதிகமா வந்துடும். அதனால எல்லாமே நம்ம ரொம்ப கொஞ்சமா சேர்த்துக்க போறோம். ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு மூணு கிராம்பு, ஒரே ஒரு பட்டை, ஒரு ரெண்டு ஏலக்காய், இதெல்லாம் நம்ம இதோட சேர்த்து வணக்கிக்கலாம். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூனு கசகசா சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒன்னா சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இது வதங்கிடுச்சு. நம்ம இது கூட கொஞ்சமா தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் இதோட சேர்ந்து கலந்து வதக்கி விட்டுருங்க. தேங்காய் போட்டு லேசா வதக்குனா போதும். அதுக்கப்புறம் நம்ம இப்ப ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை நம்ம இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இதையும் வதக்கிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு சேர்த்து வதக்கலாம். இது நல்லா மசிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் இதெல்லாம் சேர்த்து நம்ம மசாலா பேஸ்ட் அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம Mochai payaru குழம்பு எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு அடுப்புல ஒரு மண் சட்டி வச்சிருக்கேன். இதுல நம்ம கொஞ்சமா ஆயில் சேர்த்துக்கலாம். இது சூடாகட்டும். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இதுல கடுகு கொஞ்சம், சோம்பு கொஞ்சம் போட்டு பொரிய விட்டுக்கலாம். சும்மா வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே ஒன்னு ஒன்று மட்டும் போட்டுக்கலாம். பட்டை ஒன்று, ரெண்டே ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு வாசனைக்கு, அவ்வளவுதான். நிறைய சேர்க்க வேண்டாம். இது பொரியட்டும். இப்போ இது பொரிஞ்சிருச்சு. பெரிய வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சிருக்கேன் தாளிப்புக்கு, அதை மட்டும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கத்திரிக்காயை இதோட சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு கத்திரிக்காய் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன்.
இதையும் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமா உப்பு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கத்திரிக்காய் நல்லா எண்ணெயிலே வதங்கி வந்துருச்சு. நம்ம இப்போ இதுல மிளகாத்தூள் மல்லித்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதே லேசா இந்த மசாலா தூள் வாசனை போற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதுல தண்ணி சேர்த்துக்கலாம். மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த கத்திரிக்காய் இந்த மசாலாலே வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி விட்ட பேஸ்ட்டை போட்டுக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நான் மசாலா வணக்கும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கறதுக்கு மறந்துட்டேன். அதனால இப்போ தனியாக எண்ணெயில் வதக்கி சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும், ரொம்ப வேண்டாம். இதை மட்டும் நான் வதக்கி அது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஆற வச்ச மசாலா பேஸ்ட் இருக்கு இல்லையா, நான் அது கூட இதை சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்து நான் அரைச்சிக்கிறேன் இதை ஒன்றா. இப்போ கத்திரிக்காய் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு, முக்காப்பதான் வெந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜ்ல ஒரு மூணு பச்சை மிளகாய் உடச்சி வச்சிருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். வாசனை நல்லா இருக்கும். இப்போ நம்ம இதுல அரைச்ச மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா பேஸ்ட் இதோட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதோட நான் மொச்சப்பயிரை வேக வச்ச தண்ணியவே இதுக்கு சேர்த்துக்கிறேன் நான். இப்போ நம்ம வேக வச்ச மொச்சப்பயிரையும், பச்சை மொச்சப்பயிர் இது, அதையும் நான் இதோட சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கு தேவையான கல் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். கொதிச்சு வத்தி வந்தால் மொச்சப்பயிறு குழம்பு ரெடி ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை பரிமாறிடலாம். இன்னைக்கு நம்ம வீட்டில் சிறுகீரை பொரியல்.